பட் இப்போ இந்த இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே தண்டனைக்கு பயப்படாம துணிகரமா குற்றம் செய்யறாங்க. ஸோ இப்படிப்பட்ட குற்றங்கள் அதிகமாக நடக்குது அப்படின்னா ஒவ்வொருவரும் அறியாமைங்கிற இருளில் மூழ்கி இருக்கிறாங்க. ஸோ படிக்காதவங்க தான் குற்றம் செய்கிறாங்க, படித்தவங்களும் குற்றம் செய்கிறாங்கன்னு, படித்தவங்க தான் அதிகமாக குற்றம் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. படிப்புங்கிறது இப்போ எங்கெங்க இருக்குது? நூலகம். இந்த நூலகம் இப்போ செயலற்று கிடக்குது. அது ஒவ்வொரு மனிதனும் துணிகரமாக பாவம் செய்யறதுக்கு துணியறான் அப்படின்னா அவன் அறிவு அப்படிங்கிறத ஒதுக்கி வச்சுட்டு அறியாமை இருளில் அதிகமாக மூழ்கி கிடக்கிறான். படிக்காதவங்க மட்டும்தான் குற்றம் செய்யறதில்ல, அதிகமாக படித்தவங்களும் குற்றம் செய்யறாங்கன்னு சொல்றாங்க. படிப்புங்கிறது இப்போ என்னங்க இருக்குது? நூலகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அழகான அற்புதமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த காலத்துல ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் போறதே தெரியாம போய் அந்த நூலகத்துல பெரிய பெரிய அறிஞர்களுடைய புக்கெல்லாம் எடுத்து படிப்பாங்க. ஆனா இப்ப சோசியல் மீடியாங்கிறதுல ஒண்ணுலதான் அந்த அறிவவே தேடுறாங்க. அந்த அறிவுங்கிறத விட அதிகபட்சமா நம்மளை கெடுக்கிற தீமைகள் தான் அதுல அதிகமா வருது. அப்ப நம்ம அறிவை எடுத்துக்கிறத விட தீமைகளை தான் நம்ம அதிகமா எடுத்துக்கிறோம். இந்த நூலகம் போய் படிக்கிற படிப்பு, அறிவு, புத்தகங்களை புரட்டி எடுக்கிற அறிவு, இது எல்லாமே இப்ப இல்லாம போயிருச்சு. ஸோ நான் என்ன சொல்ல இதுல வர்றேன் அப்படின்னா, இந்த டெய்லியும் அந்த கைதிகளை வர வச்சு ஷைன் பண்றதை விட ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் லைப்ரரிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு பதிலாக அவங்கள உட்கார வச்சு, படித்தவங்களா இருந்தால் உட்கார வச்சு அறிஞர் அண்ணா எழுதின புக்கு, தந்தை பெரியார் எழுதின புக்கு, ஐயா அப்துல் கலாம் எழுதின புக்கு, இவங்களுடைய புக்ஸ் எல்லாம் ரெண்டு மணி நேரம் அவங்கள படிக்க வச்சு அதனுடைய அதில் அவங்க புரிஞ்சிட்ட ஒரு பத்து பாயிண்ட்டை சொல்றது தான் அவங்களுக்கு பெரிய தண்டனையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸோ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸோ படிக்கிறவங்களுக்கு புத்தகங்களை கொடுங்க. படிக்க தெரியாதவங்களுக்கு அவங்களுடைய சுய தலைவர்களுடைய சுய சரிதைகளை வீடியோவா போட்டு காமிங்க. ஸோ நம்மளா திருந்து திருந்துன்னு திணிக்க சட்டமா இருந்தாலும் காவல்துறையா இருந்தாலும் திணிக்கப்படுறதை விட இந்த புத்தகங்களை படிக்கும் பொழுது அவங்களுக்கே அந்த அறியாமைங்கிற இருள் போய் அறிவுங்கிற வெளிச்சம் வளர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம செய்யற தவறு என்னங்கிறது அவங்களுக்கு புலப்படும். ஸோ அடுத்த டைம் அந்த தவறை செய்யும் பொழுது அவங்களுக்கு யோசிக்கக்கூடிய திறன் வளரும். எது சரி எது தவறுங்கிறத நிதானம் அவங்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய அறிவை அந்த புத்தகம் அவங்களுக்கு வளர்த்தி கொடுத்துருக்கும். ஸோ ஒரு மனிதன் திருந்துவதற்கு கொடுக்கக்கூடிய தண்டனையா இந்த புத்தகங்களை படிப்பது மட்டும்தான் இதற்கு தீர்வா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.